பலவேறு சம்பவங்கள், பல்வேறு அதிர்ச்சிகரமான சம்பவங்களுடன் நாங்கள் வந்திருக்கின்றோம். கணேசன் குரலுடன் இணைந்து கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல்வேறு சுவாரஸ்யமான, பல்வேறு மகிழ்வான, பல்வேறு அதிர்ச்சிகரமான, பல்வேறு மிகவும் முக்கியமான செய்திகளை நாங்கள் இப்படி நடந்ததா, இப்படியா, இப்படி காப்பாற்றப்பட்டதா, நல்ல காலம் போன்ற உண்மையிலே நாங்கள் ஒரு நூலிழையில் தப்பி இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி தருகின்ற சம்பவங்கள் இந்த காணொலியில் இணைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எமது காணொலியை பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் அறிந்தவர்கள் தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். முதல்ல இலங்கையின் தென்பகுதியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கிளைமோர் தாக்குதலை மேற்கொள்வதற்காக மேற்கொள்ளப்பட்டிருந்த திட்டம் தற்போது அது முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவங்கள பின்னணியில் கெஹல்கே பத்திர பத்மே என்ற அந்த பாதாள உலக குழு தலைவரும் மற்றும் கொமாண்டோ சலிந்த என்பவரும் மற்றும் முல்லைத்தீவு இராணுவ முகாமை சேர்ந்த ஒரு இராணுவ லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரியும் உள்ளடங்கப்படுகிறார்கள். இவர்களுடைய தாக்குதல் தற்போது விசாரணைகள் மூலம் தெரிய வந்ததை அடுத்து முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அண்மையில் நீங்கள் அனைவரும் அறிந்திருப்பீர்கள், இந்தோனேஷியாவில் ஜகார்த்தா நகரில் கெஹல்கே பத்ர பத்மே என்கின்ற தலைவரை பாதாள உலக குழு தலைவர் உள்ளடங்கலாக கொமாண்டோ ஷலிந்த உள்ளடங்கலாக 5 பேரை, அதில் ஒருவர் பொன், 5 பேரை இலங்கை போலீசாரும் மற்றும் இன்டர்போல், சர்வதேச இன்டர்போல் என்கின்ற போலீசாரும் இந்தோனேஷியா போலீசாரும் இணைந்து கைது செய்திருந்தார்கள். இவர்கள் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு இவர்களிடம் தீவிர விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு பல சம்பவங்கள் முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஒன்றுதான் இந்த அதிர்ச்சியான சம்பவம், கிளைமோர் தாக்குதல். முக்கியமான ஒரு இடத்துல முக்கியமான ஒரு நபரை தாக்குவதற்காக திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் இப்பொழுது இந்த விசாரணைகள் மூலம் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி அந்த விசாரணைகளை மேற்கொள்கின்ற சிஐடி மற்றும் இலங்கை போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இது சம்பந்தமாக நாங்கள் மேலும் பார்க்கின்ற போது, அதாவது ஏற்கனவே கரக்கட்டா என்கின்ற இன்னொரு பாதாள உலக குழு தலைவர் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் நீதிமன்ற வழக்கை எதிர்கொள்கின்றார். எனவே இவர் பல முக்கியமான தகவல்களை வெளியிடுவார்கள் என்று சொல்லி இவரை நீதிமன்றத்துக்குள்ளே வைத்து தீர்த்து கட்டுவதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாகத்தான் பத்திரிகையாளர் வேடம் போட்டு, அந்த பத்திரிகையாளர் வேடத்தை போட்டு அந்த கேமராவுக்குள்ள துப்பாக்கியை மறைத்து அவரை சுடுவதற்கு மிகவும் மிகவும் துல்லியமாக சுட்டு கொலை செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்டிருந்த ஒரு நடவடிக்கை முன்னர் முறியடிக்கப்பட்டிருந்தது. இவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு இந்த நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த நபர் கைது செய்யப்படுகின்ற போது அந்த கேமராவில் இருந்த துப்பாக்கி முதற்கொண்டு கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. இந்த கேமராவை வேறொருவர் பின்னர் எரித்ததாக கூறப்படுகின்றது. எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான காணொலியை நாங்கள் பார்க்க போகின்றோம். முல்லைத்தீவை சேர்ந்த முல்லைத்தீவு இராணுவ முகாமை சேர்ந்த ஒரு லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி, அந்த இராணுவ அதிகாரியிடம் கொமாண்டோ சலிந்தா என்பவர் தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்திருக்கின்றார். இந்த தொடர்புகளின் காரணமாக அவரிடம் 2 கிளைமோர்களை தொடர்ந்து கேட்டு கொண்டிருக்கின்றார், தொலைபேசியில் கேட்டுக்கொண்டிருந்தார். எனவே இவர் தற்போது விசாரணையில் கேட்டுக்கொண்டிருந்தார் என்று சொல்லி விசாரணையில் அம்பலப்படுத்தியிருக்கின்றார். இந்த இராணுவ தர அதிகாரி தற்போது இலங்கையினுடைய விசேட புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார். இவர் கூட அதனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த திட்டத்தின்படி புதுக்கடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த இருந்த கரக்காட்டா என்கின்ற பாதாள உலக குழுவை சேர்ந்த ஒரு நபரை தீர்த்து கட்டுவதற்காக இவர்கள் மேற்கொண்டிருந்த முயற்சி கூட முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த முயற்சி என்னன்னு சொன்னால், ஒரு மோட்டார் சைக்கிளில் ஒரு வீதியோரத்தில் கிளைமோர் குண்டை பொருத்தி அதை இன்னொரு இடத்துல நின்று ரிமோட் கண்ட்ரோல் மூலம் வெடிக்க வைத்து கொலை செய்வதுதான் இவர்களுடைய திட்டம். இந்த திட்டம் எப்போது நிறைவேறுவதற்கு பார்த்து கொண்டிருந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், சிறைச்சாலை பஸ்ஸின் மூலம் கரக்கட்டாவை கொண்டு வந்து புதுக்கடை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நேரத்தில், அந்த நேரத்தில் இந்த கிளைமோர் குண்டை வெடிக்க வைக்க வேண்டும் என்று சொல்லி திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது. உண்மையில் இந்த கிளைமோர் குண்டு வெடிக்கப்பட்டிருந்தால் பல போலீசார், அந்த பிராந்தியத்தில் உள்ள பல பொதுமக்கள் என்று சொல்லி பலர் பாதிக்கப்பட்டிருப்பார்கள், பலர் இறந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. எனவே இது ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவிலிருந்து பாதுகாத்தது என்று சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த கொமாண்டோ சலிந்தா இந்த திட்டத்தை தீட்டி கெகல்கே பத்திர பத்மே என்றவரிடம் ஒப்படைத்து அதன் மூலம் இங்குள்ளவர்களை கொண்டு இங்குள்ள தங்களுடைய குழுவினர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த திட்டத்தை நெறிப்படுத்துவதற்கு தயாராகி கொண்டிருந்த நிலையில தான் இவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கைதின் பின்னர் இந்த திட்டம் கைவிடப்பட்டிருக்கிறதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னரே ஒரு முக்கியமான பிரச்சனை, இராணுவத்தர அதிகாரியை கைது செய்திருக்கின்றார்கள். அதாவது கொமாண்டோ சலிந்தவருடன் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த கொமாண்டோ சலிந்தவருக்கு 2 கிளைமோர் குண்டுகளை கொடுத்தவர் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற முல்லைத்தீவு மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு லெப்டினன்ட் கேர்னல் தர அதிகாரி, இராணுவ அதிகாரியை தற்போது கைது செய்து விசாரணைகள் மேற்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விசாரணைகளின் இன்னும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவரலாம் என்று சொல்லி உண்மையில் வெளிவரலாம் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய சொத்துக்கள், முன்னாள் ஜனாதிபதிகளுக்குரிய வரப்பிரசாதங்கள் மற்றும் அவர்களுக்கு வழங்கப்பட்ட மாளிகைகள் தற்போது தற்போது அவர்களிடம் பறிமுதலாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச மற்றும் மைத்ரிபால சிறிசேன மற்றும் சந்திரிகா பண்டாரநாயக்கா ஆகியோர் அந்த இல்லங்களை விட்டு வெளியேறுகின்ற நிலையிலே அந்த இல்லங்கள் பொருளாதார அபிவிருத்திக்கு பயன்படுத்தப்படும் என்று சொல்லி அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கருத்து வெளியிட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுடைய இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு அந்த இவர்களுக்கு வரப்பிரசாதங்கள் வழங்கப்படுகின்ற அந்த சலுகைகள் நிறுத்தப்பட்டு இவர்களுக்கான ஓய்வூதிய படிகள் மட்டும்தான் வழங்கப்பட வேண்டும் மற்றும் சகல இவர்களுக்கான சகல அரச சொத்துக்களிலிருந்து பயன்படுத்தப்படுகின்ற நிதிகள் அனைத்தும் நிறுத்தப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு சட்டம், அதாவது இவர்கள் மாளிகைகள் கூட அரசுடைமை ஆக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஒரு சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றிய கையோடு தற்போது இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்டு கொண்டிருப்பதாகவும், இந்த சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட்ட போது இவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்கள் அனைத்தும் தற்போதைய சந்தை பெறுமதிக்கு பொருளாதார அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளப்படலாம் என்று சொல்லி ஒரு ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளரான நலிந்த ஜயதிஸ்ஸ கூறியிருக்கின்றார். உண்மையிலே ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விதிமுறை. போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக இதுவரை 524 பெண்கள் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த பெண்கள் கூட இலங்கையில் இவ்வாறான போதைப் பொருட்களில் போதைப்பொருள் பிஸ்னஸ்கள், போதைப்பொருள் வர்த்தகங்களில் ஈடுபடுவது கவலை அளிக்கின்ற ஒரு விடயமாக காணப்படுகின்றது. இந்த போதைப்பொருள் வர்த்தகங்களோட இதுவரை கைது செய்யப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 524 என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. கடந்த 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அந்த கடந்த மாதம் ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரையான காலப்பகுதிகளில் போதைப்பொருள் குற்றங்கள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பெண்களின் எண்ணிக்கை 524 என்று சொல்லி கூறப்படுகின்றது. சீன தூதுவர் அடுத்ததாக மைத்திரிபால சிறிசேனவை சந்தித்திருக்கின்றார். தற்போது இந்த சீன தூதுவர் முன்னாள் ஜனாதிபதிகளாக, அதாவது முன்னாள் ஜனாதிபதிகள் தங்களுடைய வரப்பிரசாதங்கள் மற்றும் சொத்துக்கள் அனைத்தையும் இழந்து தங்களுடைய சொந்த வீடுகளில் போய் குடியேறிக் கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் ஏற்கனவே 2 முன்னாள் ஜனாதிபதிமார்களை சந்தித்திருந்த சீன தூதுவர் இப்பொழுது மைத்ரிபால சிறிசேனவையும் சந்தித்திருக்கின்றார். ஏற்கனவே இந்த வரப்பிரசாதங்கள் நீக்கப்படுகின்ற சட்டம், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான வரப்பிரசாதங்கள் நீக்கப்படுகின்ற இந்த சட்டம் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மை ஆதரவுடன், அதாவது 3/2 பெரும்பான்மை ஆதரவுடன் நிறைவேற்றிய கையோடு மஹிந்த ராஜபக்ச தன்னுடைய ஜனாதிபதி மாளிகையிலிருந்து, அரசாங்கத்துக்குரிய ஜனாதிபதி மாளிகையிலிருந்து வெளியேறுவதற்கு தயாராகி கொண்டிருந்த முதல் நாள் அவரை சந்தித்திருக்கின்றார் சீன தூதுவர். இதன் பின்னர் சீன தூதுவர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களை சந்தித்திருக்கின்றார். அடுத்ததாக நேற்று இவர் மைத்ரிபால சிறிசேனவை சந்தித்திருக்கின்றார். இந்த சந்திப்புகளின் பின்னர் இந்திய தூதுவர்களும் இதே போல சந்திப்புகளை மேற்கொண்டு வருகின்றார்கள்.
எனவே இந்த சீன தூதர்களுடைய சந்திப்பில் தற்போதைய அரசியல் நிலை, எதிர்கால அரசியல் நிலை, அடுத்து செய்யப்போகின்ற நிலைப்பாடுகள், தற்போதைய அரசியலுடைய ஸ்திரத்தன்மைகள், ஸ்திரமின்மை போன்றவற்றை கலந்துரையாடியதாக அங்கிருந்து செய்திகள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு 2234 மில்லியன் ரூபாய்களில், மில்லியன் செலவுகளில் நவீன வசதிகளுடன் கட்டடங்கள் அமைப்பதற்கான அந்த நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. இது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு ஒரு வரப்பிரசாதமாக காணப்படுகின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் துணை சுகாதார விஞ்ஞான பீடத்திற்கு விரிவுரைகள் மண்டபங்கள், ஆய்வகங்கள் மற்றும் கேட்போர் கூடம் உள்ளிட்ட நவீன வசதிகளுடன் கூடிய புதிய 5 மாடி கட்டடம் ஒன்றை அமைப்பதற்கான அந்த அமைச்சரவை தீர்மானங்களின்படி அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த அமைச்சரவைகள் தீர்மானங்களை சமர்ப்பித்தவர் இலங்கையினுடைய உயர்கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமரான கருணி அமரசூரிய அவர்கள். இந்த சமர்ப்பித்த சமர்ப்பணத்திற்கு தற்போது அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. எனவே 2234 மில்லியன் செலவில் இந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துக்கு ஒரு 5 மாடி கட்டடங்கள் ஒன்று ஆரம்பிக்கப்பட உள்ளது. இது சுகாதார, அதாவது சுகாதார நலன்கள் கருதி இந்த பல்கலைக்கழகத்து சுகாதாரத்தோட, அதாவது விஞ்ஞான பீடத்திற்கு தான் இந்த பல்கலைக்கழகத்துக்கு விஞ்ஞான பீடத்திற்கான இந்த கட்டடங்கள் தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. இது ஏற்கனவே திட்டமிடப்பட்டிருந்ததாகவும் அந்த திட்டத்திற்கு அந்த கால பகுதியில் நிதி நெருக்கடிகள் காரணமாக நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என்று சொல்லியும் தற்போது இந்த நிதி ஒதுக்கீடு செய்வதற்கு ஆயத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. நெடுந்தீவில் வாள்வெட்டு, போலீசாரும் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றார்கள். நெடுந்தீவில் உள்ள ஒரு தனியாருக்கு சொந்தமான ஒரு கோட்டல் ஒன்றில் நேற்றைய தினம் இரவு 7 மணிக்கு ஒரு வாள்வெட்டு சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்பொழுது போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஒரு கும்பல் வாள்களுடன் வந்து அங்கு சிலரை வெட்டி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது கோட்டல் நிர்வாகத்தால் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டது. போலீசார் அந்த இடத்துக்கு விரைந்து சென்ற போது அந்த வாள்வெட்டு குழு போலீசாரையும் தாக்கியதாகவும், ஆனால் போலீசார் சுதாரித்துக் கொண்டு ஒருவரை கைது செய்ததாகவும் கூறப்படுகின்றது. எனவே இவர் கைது செய்யப்பட்டு இவர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளை நெடுந்தீவு போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். போன்ற செய்திகளை பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனவே இது போன்ற இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.